வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பட்டப்பகலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் தீபக் ராஜா மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இதனை கண்டித்தும் கை குற்றவாளிகளை கைது செய்ய தாமதப்படுத்தும் காவல்துறை கண்டித்து தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மற்றும் குடும்பத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இந்த சமயத்தில் தீபக் ராஜா படுகொலைக்கு காரணமான மாற்று சமூக தலைவர்களையும் கூலிப்படையும் கைது செய்ய காவல்துறைக்கு தைரியம் இருக்கா என்ற கேள்வியை இளைஞர்கள் வைக்கின்றனர். இதற்கு உங்களுடைய பதிலை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
இருக்கோம். எங்களை சண்டை பற்றிக்கோ எதுக்கும் வர விடாம இருக்காங்க. நாங்கள் பாட்டில் சரி அப்படின்னு திருப்பிட்டு வரோம். எலெக்ஷன் நாங்கள் ஒன்றுமே செய்யல. குளிக்க பண்ண பிடிச்ச உடனே என்ன உள்ள போட்டாங்க. கேட்டால் கண்ணப்புறா டீம் இந்த டீம் அப்படிக்கானுங்க. நாங்கள் யார் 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 விட்டு சொத்து அழிக்கலையே. இன்னைக்கு நான் ஒரு கொத்தனால பார்த்து இல்லை அதெல்லாம் பேச நான் இன்னைக்கு கொத்தனால பார்த்து என் பிள்ளை காப்பாற்றிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், என் ரெண்டு பிள்ளையும் கையில தூக்கவே இல்லை. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம் சார் சொல்லுங்க. ஒரு வார்த்தை நீங்கள் வெட்டி கொண்டாங்களே இந்த சேட்டு காட்டு பழைய காட்டு பண்ணுங்களேன். எல்லாம் நாங்க வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு சாப்பிட்டோம். உங்களை நம்பி நம்பி தான் நாங்களும் வாழ்றோம். உங்களை உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குங்க சார். எஸ்பி டிஎஸ்பி எல்லாருக்கும் மரியாதை இருக்காங்க. ஆனா எங்களை அடக்குமுறை எங்களை இன்னைக்கு ராக்கெட் ராஜா வா வாய்தாக்கு வந்தா வரலான்னு கேட்பேன். ஆ வந்தா ஆனா அந்த இருக்க பேல அவன் தூரம் தான் ஒதுங்கி இருந்தானா.
ராக்கெட் பண்ணாருக்கெல்லாம் பத்து போலீஸ் பின்னாடி நிற்பாங்க.
ஆ சரி, இதே பசுவை பண்ண கொலை வழக்குல சுபாஷ் பண்ணையாரு பதினாலு சும்மா பதினாலு கொலைகாசு உண்டு.
நம்மளுக்கு ஒரு போய் வர மாட்டாங்க, வர மாட்டாங்க.
யாருக்கு? சுபாஷ் பண்ணையாருக்கு. ஒரு வழக்குலயாவது இந்த உங்க டிபார்ட்மெண்ட் அவனை ஒரு மாசம் ஏல சும்மா ஒரு மாசம் அவனை உள்ள வச்சாங்களா சுபாஷ் பண்ணையார? ஒரு நாள் சுபாஷ் பண்ணையார் முடிச்சா ஒரு மாசம் முடிஞ்சா சொல்லுங்க. ஒரே வார்த்தை உங்கள்கிட்ட கேட்கலையா? காவல்துறையா நீங்க தான், நான் உங்ககிட்ட தான் கேட்க கெஞ்சி கேட்கலையா? ஒரே வார்த்தையா இன்னைக்கு எங்களை பிரிச்சு கொண்டு தண்ணெல்லாம் கொடுங்க, பிரச்சனை இல்லை. சுபாஷ் பண்ணையார ஒரு மாசமாவது நீங்க பிடிச்சி உள்ள வச்சீங்களா? பசுன குல வழக்குல யாரா பிடிச்சி உள்ள வச்சாங்களா சொல்லுங்களேன். நான் குடிக்க போனா பிடிச்சிருக்கான். என் அண்ணா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கான். எங்க மார்க்கெட் வேலை பார்த்துட்டு இருக்கான். டீசல் தூக்கி வேலை உள்ள தூக்கி போட்டிருக்கான். நாங்க என்னையா பாவம் செஞ்சோம்? நாங்க உழைச்சி சாப்பிடுறது எங்களுக்கு குத்தமா? நாங்க உழைச்சி சாப்பிட எவன்ட்டு கடன் வாங்கிட்டுங்களே. நான் உழைச்சி சாப்பிடுறேன். இன்ன வரைக்கும் நான் இன்னும் என் கையை பாருங்களேன்.
நம்ம தேவேந்திர குலனாலே இப்படிதான்.
நாங்க அப்படிதான் இன்னும் என் கை என் கையை பாருங்க சார். நான் கைப்பழம் இருங்க பொத்து நான்லாம் வேலை பார்த்து சாப்பிடுறேன்.
ஏமாந்த ஆளா இருந்தா உடனே பத்து போலீஸ் பின்னாடி விடுவாங்க.
இன்ன வரைக்கும் நான் யார்ட்டும் கை தூக்க நான் சாப்பிட்டு கிடையாது. ஆனா எங்களை மட்டும் ஏன் அப்படி பாக்கீங்க? அதே சுபாஷ் பண்ணையார ஒரு ஒரு மாசம் நீங்க உள்ள வைங்க, நாங்க என்ன செஞ்சு போறோம்? சுபாஷ் பண்ணையார ஒரு மாசம் நீங்க உள்ள வைங்க வைப்போம். புது டீம் வந்து எந்த டீம் ஒரு போலீஸ் டீம் மாதிரி வைக்க முடியுதா உங்களால? எங்களே ஏன் பிடிச்சி பிடிச்சி அடக்குமுறை பண்ணுவீங்க?
நம்ம பேர்ல ஒருத்தர் போட்டாலும் பத்து போலீஸ் பின்னாடி நின்று நிற்பாங்க.
வேலை சாருக்கு மரியாதை இருக்கு.
நம்மளுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது.
வேலை வேலை அவ்வளவு மரியாதை சரியான மரியாதை பேச சாருக்கு மரியாதை இருக்கு.
நம்மள மதிக்கவே இல்லை எவனும்.
அவங்க அவங்க தெரியும், நல்லா கேட்டுக்க. நம்ம இன்னைக்கு ஒரு அடக்குமுறை என்னன்னா அவன் வந்து இன்னைக்கு வாயிலுக்கு வராம இன்னைக்கு விட்டான்.
இந்த போராட்டம் நிக்காது.
ஆனா என்ன செஞ்சு தெரியல. நான் இப்போ சாட்டா சார், நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்? ஒரே வார்த்தை இதுதான் உங்கள்கிட்ட கேட்கேன். நான் இப்போ கெஞ்சி கேட்கேன், என்ன காரணத்துக்காண்டி அவன் பாட்டு அவனை பிடிச்சு சரி அவனை பசுவை பண்ணி இரநாளுக்கு அவனை உள்ள பிடிச்சி உள்ள போட்டியா? வெளியே வந்தாப்புல இவன் தீபக்கா உள்ள பிடிச்சி போட்டியா? ரெண்டா மட்டும் வெளியே வந்தாப்புல. வெளியே வந்து அப்புறமா தூரத்தாண்ட இருந்தாப்புல. திருநெல்வேலி வந்தானா வாய்தா கூட வரல சார். இன்னைக்கு எனக்கு வாய்தா சார். அவனுக்கு எனக்கு இன்னைக்கு கூட வாய்தாக்கு வரல. யார் தீபக்கு இன்னைக்கு வாய்தாக்கு வரல. நான் அப்போ பிடிச்சு விட்டாங்க.
வரல. நீங்க தீபக்கு வாய்தா கூட வரல. நான் அப்பவும் நான் வாய்தா அட்டன் கொடுத்து நான் கோர்ட்டில் கையெழுத்து போட்டுருக்கேன். அப்போ என்ன போலீஸ் தாலுகாட்டு போலீஸ் ஒன்று சில பணம் தூக்க போறாங்க. நான் அப்பவும் சரி சொன்னேன், சார் நான் ஒழுங்கா ஒழுங்கா நான் வாழ நினைக்கிறேன், எனக்கு உடல் வைப்பது நான் நல்லபடியாக நான் திருந்தி வாழ நினைக்கிறேன், இதுதான் சொன்னேன் சார். ஆனால் எங்களை தான் நீங்கள் அடக்குமுறை நிறைய பண்ணீங்க சார். நான் இப்போ சொல்ல சார், அடக்குமுறை ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். உண்மையில சார்.
சார் இந்த மாதிரி சார் பாத்துட்டு இருக்காங்க. ஒன்றரைக்கு.
நீங்க என்ன சொன்னாங்க கேட்டு பாருங்க சார். உங்களை எனக்கு தெரியும் சார். நான் நான் கண்ணன் கூட இருந்திருக்கேன். நானும் நீங்க வந்து காவல்துறைனா எல்லாருமே இது பண்ணணும். ஆனா ஒரு ஒரு சோறு ஒரு மண்ணு பார்க்கக்கூடாது சார். ஒரே வார்த்தை சார், இந்த பார்க்கணும். இன்னைக்கு ஒரு இலை பழத்துல பத்தியா என் பிள்ளைய கொடுத்த மாதிரி அவன் என் என் பெத்த பிள்ளை, எனக்கு ஒன்றரை வயசு பிள்ளை இருக்கு, அவன் அவனை கொடுத்த மாதிரி தான் நான் பிள்ளைய கொடுத்த மாதிரி. ஏன்னா அவனும் சொன்னோன்னே இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வெளியே போயிருந்தான் சார். இன்னைக்கு கூட வாய்தாக்கு வரல. எனக்கே தெரியும், நான் போய் வாய்தாக்கு வரல. ஆனா அந்த அளவுக்கு விட்டானோ சார். என்ன காரணம் ராக்கெட் எடுத்து வராப்புல என்ன சார் அடக்குமுறை? எங்களே தான் நீங்க அடக்குமுறை பண்ணுங்க. நாங்கள் எங்களுக்குலாம் சார் எங்களுக்குலாம் எல்லாமே தெரியும்ண்ணா. நாங்கள் நினைச்சா நிறைய பண்ணுவோம்ண்ணா. ஆனா வேண்டாம். எங்களை எங்கள் தாய் தாப்பா வந்து எங்களை அப்படி வளர்த்த விடலை. எல்லாத்தையுமே எல்லாரும் படிக்கலாம் வச்சுருக்காங்க. ஆனால் எங்களை பதிலுக்கு பதில் வெட்ட சொல்ல நாங்கள் வந்து நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது சார். நாங்கள் எதாவது செய்யணும் திறமை தான் சார் நாங்கள் செய்யணும். ஆனால் நீங்கள் அடக்குமுறை கரெக்டாக நீங்கள் பாருங்க முதல்ல.
சார், நீங்க வெட்டணும்னு நீங்க கைது பண்ணாலுமே நாளைக்கு ரெண்டு மாசம் வெளியே வருவான்.
ஆ
அடுத்த எங்களை வெட்ட மாட்டேன்னு நியாயம் நடக்குமா? அது நம்ம எந்த ரெண்டு வருஷம்
நீங்க சொல்ல நீங்க சொல்ல போய் தான் நாங்க வெளியே போயிருக்கோம். நீங்க போலீஸ்காரங்க ஏ கொஞ்சம் போற கொஞ்சம் நீங்க சொல்ல போய் தான் நாங்க வெளியே போயிருக்கோம். எதுக்காண்டி எஸ்பி டிஎஸ்பி சொல்லுவாங்க, நீ வெளியே இருக்கக்கூடாதுப்பா, நீ இங்க இருக்கக்கூடாது, நீ வெளியே போன்னு சொல்லுவாங்க. உங்க பேச்சு கேட்டு தான் நாங்க வெளியே போயிருக்கோம். அப்ப நாங்க வெளியே இருந்து வாய்தாக்கு வந்தாலும் வெட்டுதான் என்ன அர்த்தம் சொல்லுங்க சார்? ஒரே வார்த்தை கேளுங்க.
அந்த அளவுக்கு யாரும்.